அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா மன் லா நபிய பஅதஹ், அம்மா பஅத். நபியின் பெரியப்பாகின அபூ லஹபாகின என்ன, நூஹின் மகனாகின என்ன, இப்ராஹிமின் தகப்பனாகின ஆதராகின என்ன, லூத்தின் நூஹின் மனைவிகளாகின என்ன, ஆசியாவின் பழைய கணவனாகின ஃபிர்அவுனாகின என்ன, இதொன்றும் செயல்படாது, எந்த பிரயோஜனத்துக்கும் ஆகாது. ஈமான் இது அல்லாஹ்வுக்காக நீங்க உங்களோட இதயத்தால நம்பி செயல்பட்டதே ஆகிய தீரும். நீங்க பிறவுட மனைவியாகின ஆசியாக்கே ஜன்னத் வாசியாக, ஜன்னத்தின் சிறப்பு கூறிய பெண்மணியாகவும், நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கியாமத் ஆகிரத்தில் மனைவியாகவும் அவக்குள்ள அந்த பட்டம். காரணம் அவட ஈமான், அவட அந்த ஈமான் அந்த இஸ்லாத்தை பின்பற்றது ஒரு மனிதனுக்கு துனியாலை பதவியோ பதவியோ பேரை எதிர்பார்க்கிறது முடியாது. என்றாலும் ரப்புல் ஆலமீன் கிட்டை அவனுக்கு உள்ளது, ரப்புல் ஆலமீன் வாக்கும் அவனுக்கு உள்ளது. இன் தன்சுருல்லாஹ யன்சுருக்கும் வ யுஸப்பித் அக்தாமக்கும். நீ அல்லாஹ்வுக்கு வெற்றி கொடுப்பி என்றால் அல்லாஹ் உனக்கு வெற்றியை தருவான், உன் பாதங்களை உறுதியாக்கி விடுவான். மார்க்கத்தை நான் பின்பற்ற எதுக்காக எதுக்காக என் மார்க்கத்தை நான் பின்பற்றுறது? நபி பாதைக்கு உள்ள அடிச்சோடலை பின்பற்ற வேண்டும் என்று போராடுறது ஏன் காரணம்? என்னை அல்லாட திருப்தியின் வாசலை நுழைத்துக் கொள்ள, அல்லாட அருளுக்கு பாக்கியசாலியாக. சகோதரர்களே, மக்கள் செஞ்சாங்க, மக்களோட மக்களாக மாறினது எந்த உத்தரவாதமும் இல்லை நன்மைக்கும் அல்லது பாக்கியமுக்கும் அல்லது சத்தியத்துக்கும். கேட்கிறாங்க, அப்ப இவங்க அனைத்து பேரும் தவறா? ஆம், தவறாக எழும் ஒரு சந்தேகமும் இல்லை. என்றால் நபி பாதை தவறாகாது, சஹாபா பாதை தவறாகாது. அந்த உத்தரவாதம் அல்லாஹ் சொன்னது. அண்டத்துக்கு இதுக்கு எந்த உத்தரவாதமும் கிடையாது. மாறாக இது வழி கெட்ட பாதைக்கு ஆகிவிடும் என்றதைத்தான் குர்ஆன் சொல்லுது.
துத்தி அக்ஸர மன் ஃபில் அர்தி யதில்லூக அன் சபீலில்லாஹ். பூமியில் இருக்க அதிகமானவை நீ பின்பற்று என்றால் அல்லாஹ்வுடைய பாதையில் இது உன்னை கெடுத்து விடும், நடத்தி விடாது, கெடுத்து விடும். எல்லாரும் சொல்றாங்களே, எல்லாரோட பாதை என்றது காரணமா நீ சுமக்கிறீ என்றால் தெளிவா விளங்கிக்கோ, நீ உன்னை அல்லாட பாதையிலிருந்து கெடுத்து விட்டி. அது காரணம்தான் இந்த இந்த வாசம் உண்ட வாச உண்ட வாயில வருது. எல்லாரும் செய்யறாங்களே, மக்கள் எல்லாம் செய்யறாங்களே என்றது உனக்கு காரணமாகுதா? அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுது, எதில்லூக்க அன் சபீலில்லா, அல்லாஹ்ட பாதையிலிருந்து உன்னை கெடுத்து விடும். உன் நாவுல வருது, எல்லாரும் செய்யறாங்க, அவங்க எல்லாம் விலங்கு இல்லையா, மக்கள் எல்லாம் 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 என்று ஓதுறவன் விலகி கொள்ளட்டும், நீ உன்னை கெடுத்து விட்டு அல்லாட பாதையில் இருந்தது தரமாக நீ உன்னை விலகிக்கும். மார்க்கம் பின்பற்றுவது சிரமமா இருக்குது, ஆஹ் பிரச்சனைகளா இருக்கிறது, குழப்பம் போடுறாங்க, எதிர்ப்பு காட்டுறாங்க என்றதாக இருக்கும் என்றால் தெரிஞ்சுக்கோ, ரசூலுல்லாஹ் சொன்னதை தெரிஞ்சுக்கோ. யஅதி லின்னாசி ஜமானுன் அல் முத்தமஸ்ஸிகு லிஸ்ஸுன்னதி கல் காபிது அலல் ஜமரா. ஒரு காலம் வரும் மக்களுக்கு சுன்னத்தை உறுதியா பெற்றுக் கொள்கிறவன் கல் முத்தமஸ்ஸிக் கல் காபிது அல் ஜமரா, நெருப்புத்தணலை கையிலை வைத்தவன் மாதிரி. நெருப்புத்தணல் கையில் இருந்த என்ன வேதனை இருக்குமே, என்ன பிரச்சனை இருக்குமே, அவ்வாறெல்லாம் உனக்கு ஆகிவிடும். அது மட்டுமல்ல, ரசூலுல்லாஹ் தெளிவாக சொன்னார், فلا يزال طائفة من أمتي ظاهرين على الحق لا يضرهم من خذلهم أو يخالفهم حتى يأتي الله بهم. எப்பொழுதுமே என் உம்மத்திலே ஒரு ஒரு கூட்டம் இருக்கும். எப்படி? ظாஹிரீன அலல் ஹக்கி, சத்தியத்திலே வெளிரங்கமா இருப்பாங்க. என்ன நிலையாகும்? எல்லாரும் ஏற்றுக்கொள்வாங்களா? சந்தோஷமாகுவாங்களா? இல்லை. ரசூல் என்ன சொல்றார்? லா யதுர்ருஹும் மன் யுகாலிஃபுஹும், அவங்களுக்கு எந்த குறையும் நடக்காது. எவனெல்லாம் எதிர்ப்பு காட்டின அப்ப எதிர்ப்பு காட்டிப்படும், அவங்க எந்த குறையும் நடக்காது என்று ரசூலுல்லாஹ் சொல்றார். லா யதுர்ருஹும் மன் ஹதலஹும், இன்னும் என்ன ரசூல், இன்னும் அவங்களை இழிவாக்கி காட்டிப்படும், அவங்களுக்கும் எந்த குறையா. ஹத்தா யாத்தி அல்லாஹு பிஅம்ர், அல்லாஹ்வோட அம்ர், இந்த கியாமத் வர வரை இது நடக்கும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னத உண்மையை நாங்க மறக்க முடியாது.
என்ற சத்தியத்தை சுமந்தவனா இருப்பி என்றால், இது உனக்கு ஆகுதென்றால் அல்லாஹ்க்கு சுக்குர் செய், உனக்கு அந்த பாக்கியமாகி விட்டது. உனக்கு எதிர்ப்புகள் வருதா? உன்னை இழிவாக்கி பேசுறாங்களா? ஆம், அது ரசூலுல்லாஹ்க்கு சொல்லாததல்ல உனக்கு சொல்றது. அவரை சூனியக்காரன் என்று சொல்ல, அவரை பொய்யன் என்று சொல்ற, அவரை பைத்தியக்காரன் என்று சொல்றதெல்லாம் ரசூலுல்லாஹ்க்கே சொன்னது தான். அந்த நபி பாதை பின்பற்றவனுக்கு ஆகவில்லை என்றால் நாங்கள் தான் சந்தேகப்பட வேண்டும் என்கிற பாதையை பற்றி.